ராஜாக்கள் மாளிகையும்
காணாத இன்பமடா.
நாலு கால் மண்டபம் போல் நாமல் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத பாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் தமிழனுடைய மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி நம்மளெல்லாம் அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. நாங்கள் அன்பாலே நாடகத்தை பார்த்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ஏன்னா எல்லாமே தாய் இல்லையே. இந்த மகிழ்ச்சி எங்க இருக்குன்னா சிரிப்புல தான் இருக்கு. என் தாய்மார்களுக்கு பூரா நன்றி வணக்கம். ஆம்பளை 1008 சேட்டை பண்ணி நம்ம சுற்றி தெரியும். வீட்டில் உள்ள பிள்ளைகளையும் நம்மளையும் பாதுகாத்து சிக்கனமாக இருக்கக்கூடிய ஒரே ஜீவன்னா என் தாய்மார்கள் தான். அந்த கிழவி அங்கிட்ட அடைச்சி வெட்டுறா.